வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னா, இந்தியா சவுதி அரேபியாக்கான ஏற்றுமதி வணிகத்திற்கான சில வழிமுறைகள் பார்க்க போகிறோம். இந்தியாவிலிருந்து என்னென்ன பொருட்கள் சவுதி அரேபியாவுக்கு வந்து நம்ம EXPORT பண்ணலாம், என்ன ப்ரொசீஜர், அங்கேருந்து என்னென்ன பொருட்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சில தகவல்கள் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் பல வருடங்களாக ஏற்றுமதி வணிகம் இறக்குமதி வணிகம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போ இந்தியா சவுதி அரேபியாவோட லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர், அதாவது வந்து சவுதி அரேபியா வந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட், இந்தியாவுக்கு வந்து சவுதி அரேபியா நான்காவது லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்தியாவில் உள்ள பல பொருட்களை சவுதி அரேபியா இம்போர்ட் பண்ணுறாங்க. சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், இஸ்லாமிய நாடு. ஸோ இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய நாடு அப்படிங்கிறனால இஸ்லாமியர் ரிலேட்டடாக பல பொருட்களை வந்து நீங்கள் இங்கேருந்து நம்ம EXPORT பண்ண முடியும். அவங்களுக்கு அவங்க கல்ச்சர் ரிலேட்டடாகவும் சரி, அவங்களுக்கு என்ன தேவை அவங்க ரிலேட்டடாகவே, அவங்களுடைய இஸ்லாமிக் அந்த ரிலீஜியன் ரிலேட்டடாகவே பல பொருட்கள் நம்ம EXPORT பண்ணுறதுக்கான வாய்ப்பை பெற முடியும், ஏற்றுமதி செய்ய முடியும். அது போக இன்னும் பல பொருட்கள் அதற்கான தேவை பல ஆண்டுகளாகவும் நம்ம இந்தியாவிலிருந்து தான் பல பொருட்கள் இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வரிசையில் நம்ம இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4700 ப்ராடக்ட்ஸ், கிட்டத்தட்ட 4700 ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து கமாடிட்டிஸ் இங்கேருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம் சவுதி அரேபியாவுக்கு. ஸோ சவுதி அரேபியாவுக்கு எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம EXPORT பண்ணுறோம் அப்படின்னா, முக்கியமாக ரைஸ். ரைஸ்லேயும் வந்து நான் பாசுமதி ரைஸ் அதை போகிறத விட பாசுமதி ரைஸ் அதிகமாக EXPORT பண்ணுறோம். ஸோ நான் பாசுமதி ரைஸும் EXPORT பண்ணலாம். ஸோ பாசுமதி ரைஸுக்கு அதிகமான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஹனி, தேன் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட இருந்து chemical and chemical products import பண்ணுறாங்க. முக்கியமாக agriculture and food products, agriculture vegetables, fruits, leaves, பல ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்மகிட்ட இம்போர்ட் பண்ணுறாங்க. ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல வகையில் இம்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்து மீட் இறைச்சி, அப்புறம் எக்கு இம்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் furnitures, wooden products, milk and milk products import பண்ணுறாங்க. அப்புறம் முக்கியமாக garments, apparels, textiles items, cloth, fabric, spices items, tea, coffee and soaps item, carpet, மற்ற பல rubber and rubber products, vehicles, auto components, இந்த மாதிரி பல ப்ராடக்ட்ஸு நம்ம சவுதி அரேபியா நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்து முக்கியமாக செராமிக்ஸு, டைல்ஸ், கிரானைட்ஸ் இதுவும் இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளவு பொருட்களுக்கான வாய்ப்புகள் நம்ம சவுதி அரேபியாவுக்கு இருக்குது.
நீங்கள் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, ஸ்பைசஸ், இது வந்து முக்கியமாக நம்ம சவுதி அரேபியாவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா நம்ம நாட்டிலிருந்து பல சவுத் இந்தியன்ஸ் பீப்புள்ஸ் பல பேர் அங்கே வந்து பிஸ்னஸ் பீப்புளாகவும் சரி, ரெசிடென்சியல் ஒரு வேலைக்கு இருக்கிற எம்ப்ளாயிஸாக இருக்காங்க, ரெசிடென்ஷியலாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல வாய்ப்புகள் அங்கே நம்ம ரிலேட்டடாக இந்தியாவில் உள்ள கல்ச்சர் ரிலேட்டடான பீப்புள்ஸ் அங்கே அதிகமாக இருக்கிறதுனால நமக்கான ப்ராடக்ட்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதுக்கு இறக்குமதிக்கான வாய்ப்பை எளிதில் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம நாட்டிலேருந்து அந்த சவுதி அரேபியாவிலேருந்து என்ன பொருட்கள் இம்போர்ட் பண்ணலாம் அப்படின்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ். அங்கே வந்து எண்ணெய் வளமிக்க நாடு அது. சவுதி அரேபியா வந்து பெட்ரோலியம், அதாவது ஆயில் அண்ட் ஆயில் ப்ராடக்ட்ஸ் உள்ள நாடு அது. அப்போ எண்ணெய் வளமிக்க நாடு அப்படிங்கும்போது பெட்ரோலியம் சார்ந்த பொருட்கள் வந்து அதிகமாக அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். பிளாஸ்டிக்ஸோட ரா மெட்டீரியல்ஸ், அதுக்கான மூலப்பொருட்கள் சரி, chemical and chemicalised products, fertilisers, sulphur import பண்ணுறோம். அடுத்து வந்து முக்கியமாக வந்து அரேபியன் டேட்ஸ், அரேபியன் ஃபுட் ப்ராடக்ட்ஸான டேட்ஸ், பேரிச்சம்பழம் இம்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி பல ப்ராடக்ட்ஸ் அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் வந்து இறக்குமதி பண்ணுறதாக இருந்தாலும் அதுக்கு என்ன தேவை அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏற்றுமதிக்கு அதிக வாய்ப்புகள் உள்ள நாடு சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவோட கேபிட்டல் வந்து ரியாத், அதோட கரன்சி வந்து ரியால் அப்படிங்கிறதான் அங்கே உள்ள விஷயங்கள். ஸோ நம்ம இங்கேருந்து நம்ம EXPORT பண்ணுறதா இருந்தால் அந்த சவுதி அரேபியாவுக்குரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க என்ன சர்டிஃபிகேட்ஸ் கேட்குறாங்க, ஃபுட் ப்ராடக்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க, அந்த விஷயங்களை தவறு இல்லாமல் கட்டாயமாக செய்யணும். குவாலிட்டி வந்து குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் அஸ் பர் அவங்க பையரோட நீடு என்ன, அவங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, அதற்கு தகுந்த மாதிரி அந்த விஷயங்களை கரெக்டாக செய்யணும். முக்கியமாக சவுதி அரேபியாவில் வந்து முக்கியமாக நம்ம அனுப்பக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு வந்து லேபிள் ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. லேபிளில் வந்து அராபிக் மொழியில் வந்து அதுவும் அச்சிடப்பட்டிருக்கணும், அரபிக் மொழியிலையும் அச்சிடப்பட்டிருக்கணும். ஏன்னா பல பேர் வந்து அரபிக் மொழியில தான் வந்து அவங்களுடைய லேபிளிங் இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க. ஸோ அதுக்கு என்ன நாம்ஸ், அவங்க எப்படி கேட்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணணும், லேபிளிங் பண்ணணும். மற்றபடி நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேசிக்காக நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் ஒரு ஜிஎஸ்டி எடுத்துருக்கணும், இம்போர்ட் EXPORT License எடுத்துருக்கணும். ஸோ EXPORT பண்ணுறதாக இருந்தாலும் சரி, இம்போர்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, அதுக்கு என்னென்ன செய்யணும், பையர்ஸ்ட்டை எப்படி பேசணும், எப்படி கொட்டேஷன்ஸ் கொடுக்கணும், அவங்க கேட்குற ஸ்பெசிஃபிகேஷனை எப்படி நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது எப்படி, அதுக்கான விஷயங்கள் என்ன, என்னென்ன பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் License ப்ராசஸ்லாம் பண்ணிவிட்டு, இப்போ நீங்கள் ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டு இல்லை வேறு ஏதோ ஒரு ப்ராடக்ட் பண்ணுறதா, அதுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை பண்ணணும். பண்ணினீங்கன்னா சவுதி அரேபியாக்கான ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் எளிதில் பெற்றுவிடலாம்.
சவுதி அரேபியாவில் ஏற்றுமதிக்கான வாய்ப்பை பெறுவது மிகவும் எளிது. அதற்கான விஷயங்களில் ஈடுபடுங்க. மேலும் ஒரு நல்ல ஒரு விஷயங்களை சந்திக்கலாம். நன்றி.